mesha raasi அல்லது மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கடன் தான் பிரச்சனையா இருக்கு, கடனை கட்ட முடியல அல்லது பண சிக்கல்ல நான் சிக்கிக்கிட்டேன், நான் கொடுத்த பணத்தையும் வாங்க முடியல, நான் ஜாமீன் கேரண்டி போட்டு சிக்கிக்கிட்டேன்னா பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் சுக்கிரனும் கேதுவும் சூரியனின் வீடான சிம்ம ராசியில் இணைவு பெறும் இந்த நாளில் உங்கள் கடன் தீர்வதற்காக நீங்கள் செய்யும் பரிகாரமும் நீங்கள் செய்யும் வழிபாடும் முழுமையான வெற்றியை தரும். இந்த நாளில் அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியான தாய் மகாலட்சுமி ஆலயத்தில் நடைபெறும் பௌர்ணமி பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கான வெற்றி உறுதியாகும். உங்கள் கடன் தீருவது மட்டுமல்லாமல் கடன் தீர்வதற்கான நிதி ஆதாரம்னு சொல்லக்கூடிய பினான்சியல் சோர்ஸே உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதி உன்னதமான நாளுங்கிறது அக்டோபர் ஆறாம் தேதி சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையும் பௌர்ணமியும் கூடி வரும் அந்த அற்புத நாள். இந்த நாள்ல சுக்கிரன் கேது இணைவு மட்டுமல்ல, உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பதினோராம் இடமான கும்ப ராசியில் ராகுவும் கர்மகாரகனான சனி கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது எல்லாமே உங்களுக்கான சாபங்களையும் தோஷங்களையும் எல்லா விதமான சிக்கல்களையும் கண் திருஷ்டியையும் நீக்கி உங்கள் மீது எந்த விதமான அவதூறுகள் இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு களையப்படும். கடன் முழுமையாக தீரும். இந்த நாளில் நடைபெறும் சிறப்பு பூஜையில் உங்களுக்கு தன ஜன ஆகர்ஷண எந்திரமும் அதே நாளில் நடைபெறும் பூஜையில் பூஜிக்கப்பட்ட சகலகாரிய சித்தி எந்திரமும் ஒன்றாக இணைத்து உங்களுக்கு எளிதில் பயன்படும் விதத்தில் அன்னைக்கு அது வழங்கப்படும். அப்ப இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள அல்லது இந்த எந்திரத்தை பெறுவதற்கு அல்லது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த பூஜையில் கலந்து கொண்டு இந்த எந்திரத்தை பெறுவதற்கும் அல்லது தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்வது கட்டாயம். ஏன்னா எவ்வளவு எந்திரங்கள் உங்களுக்கு தயார்படுத்தி பூஜித்து உங்களுக்கு வழங்கணுங்கிறது தெரியறதுக்காக ஆலயத்துல முன்பதிவு கட்டாயம்னு சொல்லிட்டாங்க. நீங்க ஹோமத்தில் கலந்து கொள்ளவோ அல்லது எந்திரத்தை நேரில் வந்து பெறவோ அல்லது கொரியர் மூலமாக பெறுவதற்கோ ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் இந்த பௌர்ணமி பூஜை நடைபெற இருக்கிறது. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர்லையும் கள்ளக்குறிச்சியிலிருந்து வரும்போது இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர்லையும் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம். சக்தி பீடங்களில் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக அழைக்கப்படக்கூடிய இந்த அற்புத ஆலயத்தில் தான் இந்த பூஜை நடைபெறுகிறது.